சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க ராஜாங்கம் பயங்கரமா கோவப்பட்டு நின்னுகிட்டு இருக்கிறாரு. அப்பதான் சாவித்திரியும் ஈஸ்வரியும் இந்த காரணத்தை வச்சே இவளை எப்படியாவது வீட்டை விட்டு துரத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் ராஜாங்கத்தை ஏத்தி விடுறாங்க. அதை கேட்டுட்டு ராஜாங்கம் கோவப்பட்டு நின்றுட்டு இருக்கும்போது உடனே அப்பத்தா போதும் நிறுத்துங்கடி அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாரியா ராஜாங்கம், தமிழை பரீட்சை எழுத கூட்டிட்டு போனது நான் தாயா, நீ என்ன தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறியோ எனக்கு குடியா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தா தமிழ் மயக்கம் போட்டு பொத்தன்னு கீழே விழுகவும் உடனே மலர் பதட்டத்தோடு தமிழை தூக்கவும் ஐயோ தமிழ் உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்க மலர் பதட்டப்படுறாங்க. இந்த பக்கம் மோகனா அப்பத்தா சேது எல்லாரும் பதட்டப்படவும் சேது பார்த்தா தண்ணியெல்லாம் எடுத்துட்டு வந்து தமிழ் முகத்துல தொளிக்கிறாரு. ஆனா தமிழ் எந்திரிக்காம இருக்கும். ஐயா சேது வேகமா டாக்டருக்கு ஃபோன் பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு இங்க அப்பத்தா சொல்லவும் அதுக்கப்புறம் பார்த்தா டாக்டரும் வந்துடுறாங்க. டாக்டர் தமிழ் கையை பிடிச்சி செக் பண்ணுறாங்க. நல்ல விஷயந்தான், இவங்க கன்சீவாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும் அதை கேட்டதும் மோகனாக்கு பயங்கரமாக சந்தோஷமாக ஆயிடுது. இங்கே அப்பத்தா அது எங்களுக்கு தெரியும் டாக்டர், அந்த பிள்ளை மாசமாக இருக்குன்னு, இப்போ திடீர்னு பார்த்தா மயங்கி விழுந்துட்டா, தண்ணி தெளிச்சு எந்திரிக்கல, அதான் எங்களுக்கு பதட்டம் ஆயிடுச்சு, அதான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும் ஓ உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா, சரி இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற டயத்தில் இந்த மாதிரி மயக்கமெல்லாம் வரதான் செய்யும், கரெக்டாக டேப்லெட் சாப்பிட்டாலே போதும் அது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும் சரிங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தாவும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே டாக்டர் சொன்னதை கேட்டதுமே மோகனாக்கு ரொம்ப சந்தோஷப்பட ஆரம்பிச்சிடறாங்க. இங்கே டாக்டர் சொன்னதை கேட்டதும் தமிழுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. டாக்டர் உண்மையாகவே சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் பார்த்தா மறந்து போய் டாக்டர்கிட்ட கேட்கும், ஏமா இப்படி கேட்குறா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்குறாங்க. இதை பார்த்துட்டு எல்லாரும் அதிர்ச்சி ஆகிட்டு இவ ஏன் இப்படி கேட்குறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாவித்திரி ஈஸ்வரி தாமரை எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆமாம்மா நீ மாசமாக தான் இருக்க, மாசமாக இருக்கிற நேரத்தில் வரக்கூடிய சிம்டம்ஸ் தான் இந்த மயக்கம் எல்லாம், அதனால தான் நீ இப்போ மயங்கி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. சரிங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் கேட்கவும் இவ ஏன் இப்போ இப்படி கேட்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாவித்திரிக்கு ஒரே சந்தேகமாகவே இருக்குது. சாவித்திரி பார்த்தா டாக்டர் தனியாக வரவும் ஏன் டாக்டர் இவ உண்மையிலேயே மாசமாக தான் இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும் ஆமாங்க அந்த பொண்ணு உண்மையிலேயே ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்குது, எப்படியும் 35 நாள் கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும் என்னது 35 நாளா, இவ கர்ப்பமாகி 3 மாதத்துக்கு மேலே ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் டாக்டர் 35 நாள்னு சொல்கிறாங்க, ஒன்றும் சரியில்லையே அப்படின்னு இங்கே பார்த்தா சாவித்திரி ரொம்பவே சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. இவங்க 35 நாள்னு சொல்கிறாங்க, இவ கர்ப்பமாகி 3 மாதத்துக்கு மேலே ஆகி போயிடுச்சு, இவ டாக்டர்கிட்ட போய் ஸ்கேன் எல்லாம் வேற எடுத்துகிட்டு வந்திருக்கா, அப்போ இங்கே என்னமோ நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரிக்கு சந்தேகம் அதிகமாயிருது.
உடனே சாவித்திரி வேகமாக மோகனா கிட்ட போயிட்டு, ஏன் மதினி இப்படி பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனாவை பார்த்து கேட்கவும், இங்கே மோகனா அதிர்ச்சி ஆகிட்டு என்ன சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்கவும், சும்மா நடிக்காதீங்க மதினி, நீங்கள் பொய் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும், என்ன சாவித்திரி நான் பொய் சொன்னேன், அப்படி என்ன பொய் சொன்னேன் இன்னும் மோகனா கேட்கவும், இல்லை தமிழ் 3 மாதத்துக்கு மேலே கர்ப்பமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் நம்பிக்கிட்டு இருக்கோம். நீங்களும் தமிழை கூட்டிகிட்டு போய் முதல் மாதம் ஸ்கேனுன்னு வேற எடுத்துகிட்டு வந்திருக்கிறீங்க. ஆனால் இப்போ வந்த டாக்டர் தமிழ் 35 நாள் தான் கர்ப்பமாக இருக்கா வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன மதினி நீங்கள் அவ கூட சேர்ந்துக்கிட்டு என்னத்தை மறைச்சிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும், இங்கே பாரு சாவித்திரி, தமிழ் கர்ப்பமாக இல்லத்தான், அந்த உண்மை எனக்கு ஸ்கேன் பண்ணும்போதே தான் தெரியும். அதை வீட்டில் வந்து சொன்னால் வீட்டில் பெரிய பிரச்சனையாகும்னு சொல்லி தான் நான் சொல்லலை. ஆனால் இப்போ தான் தமிழ் உண்மையிலேயே கர்ப்பமாக இருக்காளே, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்டதும் இங்கே சாவித்திரிக்கு பார்த்தா அதிர்ச்சி ஆயிடுது. அப்போ அவளை காப்பாற்றுறதுக்காண்டி வீட்டில் வந்து அண்ணங்கிட்ட பொய் சொல்லியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாவித்திரி கேட்கவும், நான் வேணும்னு பொய் சொல்லலை சாவித்திரி, ஒரு குடும்பத்துக்கு நிம்மதி ரொம்ப முக்கியம். இப்போ அந்த உண்மை தெரிஞ்சிச்சுன்னா அவங்க ரொம்ப கோவப்படுவாங்க, அதோட சேதுவோட வாழ்க்கையும் கெட்டு போயிடும். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் அந்த உண்மையை சொல்லலை. அதான் நான் சொன்ன பொய் இப்போ உண்மையாயிருச்சுல. தமிழ் இப்போ உண்மையிலேயே மாசமாக தானே இருக்கா, நீ இதை யார்கிட்ட வேணாலும் போய் சொல்லு, அதுக்கப்புறம் நடக்கிறத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மோகனா போயிடுறாங்க. அப்போ தான் பார்த்தா சாவித்திரி இதை யாருக்கிட்டையா போய் சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. மோகனா மதினி வாயால் சொன்னா தான் நம்புவாங்க. இப்போ என்ன பண்ணுறது? சாவித்திரியை பார்த்தா யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க.